இது மன்னராட்சி இல்லை. அறிவு இருக்கவங்க எல்லாம் கட்சிக்குள்ள வரக்கூடாது. ஒரு துதிப்பாடிகளும் இந்த சட்டசபையில பார்ப்போமே, பாலிசி மேக்கிங் பத்து மானிக்க மானிய கோரிக்கை ஒரே நாள் நிறைவேற்றிடுவாங்க. பத்து மானிய மாரிக்கை என்னையா நிறைவேற்றி பார்த்துருக்கீங்களா? ஏன்னா துதிப்பாடல் வாழ்க வாழ்க வாழ்க, தமிழக மக்கள் ஒழிக ஒழிக ஒழிக, இதுதான் போயிட்டு இருக்கோம். நாங்கெல்லாம் மேலே போயிட்டே இருப்போம், நாங்கெல்லாம் ரோட்ல நின்றுட்டு இருப்போம். இவ்வளவுதான் சட்டசபை இப்படி தான் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து சினிமாவில் நடிச்சாங்க. எதுக்குன்னா பிரபலம் ஆகணும், பிரபலமான அரசியலுக்கு வரணும், அரசியல் ஆகணும்னு துணை முதலமைச்சர் ஆயிடணும், அவ்வளவுதான். இங்க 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 உண்மையா இருந்து நம்பர் ஒன்னா இருக்காரு ஒரு இண்டஸ்ட்ரியில. அதுக்கு ஒரு தைரியம் வேணும், அதுக்கு ஒரு உழைப்பு வேணும், அதுக்கு ஒரு கமிட்மெண்ட் வேணும், அதுக்கு ஒரு மக்கள் ஆதரவு வேணும். இங்க மக்கள் ஆதரவு இல்லாம யாராலையும் நம்பர் ஒன் ஆக முடியாது. நீங்க எந்த விதமான ராஜாங்கத்தை உருவாக்கலாம், நீங்கள் எந்த விதமான மன்னராட்சியை உருவாக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரஷ்ய புரட்சி, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது பிரெஞ்சு புரட்சி. இந்த புரட்சியை படியுங்கள். இந்த மன்னராட்சி அதிகாரத்தை யூஸ் பண்றது, எங்க கட்சிக்காரங்க மேல எஃப்ஐஆர் போடுறது, சிறை செல்வதற்கும் நாங்கள் தயார், சிறை செல்வதற்கும் நாங்கள் தயார். சிறைகளை பார்த்து பயப்படுபவர்களை நாங்கள் சிறையும் செல்வோம், சென்ட் ஜார்ஜ் கோட்டையும் செல்வோம். அடுத்த அறுபத்தி ரெண்டு வாரங்கள் நாம் தான் எதிர்க்கட்சி தலைவர், நம் தலைவர் தான் எதிர்க்கட்சி தலைவர். தயாராவோம். நீங்கள் எதையும் செய்யுங்கள், எத்தனை போலீஸ் வேணா பண்ணுவாங்க. நம்ம தலைவர் விகடன் மேடல சொன்னார், உங்களுடைய கூட்டணி, உங்களுடைய கூட்டணி அரித்மாட்டிக்ஸ், உங்களுடைய கூட்டணி பலமான கூட்டணி, இதெல்லாம் உடையும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு இதே தான் யோசிச்சாங்க. திமுக முப்பது பர்சன்டேஜ், காங்கிரஸ் பத்து பர்சன்டேஜ், நாற்பது, அதோடு சேர்ந்து பிஎம்கே எட்டு பர்சன்டேஜ், விசிகே எல்லாம் சேர்ந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வர சொன்னாங்க. ஆனா இருநூத்தி மூணு தொகுதிகளில் அன்றைக்கு இருந்த ஜெயலலிதா மேடம் ஜெயிச்சாங்க. எதிர்கட்சி தலைவராக கூட ஆக முடியல. சோ தமிழக மக்களுக்கு தெரியும் ஆட்சியோடைய பிரச்சனை என்ன. முப்பத்தி ஆறு பர்சன்ட் இபி விலை ஏத்தி இன்னைக்கு எந்த இண்டஸ்ட்ரியும் ரன் பண்ண முடியல. நீங்க கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் பத்துமா? ஆயிரம் ரூபாய் கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் புடுங்கிட்டீங்க மக்கள்கிட்ட. இதையெல்லாம் என்னுடைய தலைவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து பேசுவார் கூடிய விரைவில். அவருடைய பயணம், அவருடைய ஒவ்வொரு நொடியோடைய பயணம் தமிழகத்தில் அதிர்வலைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா ஏற்படுத்தியது போல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் ஏற்படுத்தியது போல அடுத்த பிளவு ஏற்படும் தமிழகத்தில்.
அதற்கு எல்லா அஜெண்டா ரெடி, எல்லாமே பிளானிங் ரெடி. எல்லாரும் சொல்லுவாங்களே தேர்தல் அரசியல், இவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும். ஒரு பெரிய மினிஸ்டர் அவர் வந்து ஒரு பூத்துக்கு பத்தாயிரம் ரூபா கொடுப்பாரு. அவர் அவர் வந்து கோயம்புத்தூர் பக்கம் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு. ஒருத்தர் திருச்சி பக்கம் பார்த்துக்குவாரு, ஒருத்தர் வந்து திருவண்ணாமலை பக்கம் பார்த்துக்குவாரு. பத்து இன்ஜினியரிங் காலேஜ் வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மக்கள் தூக்கி போட்டதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் திரு எம்ஜிஆர் அவர்களை கொண்டு வரும் போதும் பண பலத்தை நோக்கி இல்லை, மக்கள் செல்வாக்கை நோக்கி. எங்களிடம் பணம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உழைப்பு இருக்கிறது, தைரியம் இருக்கிறது, நல்ல தலைவர் இருக்கிறார், அதோடு சேர்ந்த உண்மை கொள்கை இருக்கிறது. So agenda ready.